விஜே பார்வதிக்கும் திவ்யாவுக்கும் பயங்கரமான சண்டை வந்து எஸ்கலேட் ஆயிட்டே இருக்கு. ஆக்சுவலா ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி ட்ரிகர் பண்ணிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரம் பாத்தீங்கன்னா திவ்யாவும் விஜே பார்வதி ரெண்டு பேரும் கை கலப்பே ஆயிடும், அடிச்சுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒரு மாதிரி பயங்கரமா எஸ்கலேட் ஆயிட்டே இருக்கு. லைவ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலா என்ன மேட்டர்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து விஜே பார்வதிக்கு இப்போ அடிஷனலா ஒரு சொம்பும் ஆட் ஆயிருக்கு. யார் தெரியுமா? அமித். ஆக்சுவலா எதிர்பார்க்கல நான் உண்மையில அமித் வந்து இவ்வளோ டம்மி பீஸா இருக்கும்னு சத்தியமா எதிர்பார்க்கலங்க. என்னென்னமோ நினைச்சேன். இந்த ஆள் காமா பேசுறாரு, கொஞ்சம் வந்து இதுவும் இருக்கு. ஸோ கண்டிப்பா பாத்தீங்கன்னா இவர் வந்து ஏதோ சொன்னாங்க, ஆரி கூடலாம் கம்பேர் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. அதாவது ஆரி மாதிரி தான் அமித் இருக்காரு, ஸோ கண்டிப்பா இவரும் கரெக்டா கரெக்டா பேசுவார் அப்படின்னு நம்மளாம் சொன்னாங்க. சத்தியமா சொல்றேன், அமித் வந்து பயங்கரமான ஒரு டம்மி பீஸ். இந்த பீஸ் வந்து தேரவே தேராது. வைல்ட் கார்டு என்ட்ரிலேயே நான் வந்து அமித்தை வந்து பெஸ்ட்னு நினைச்சேன். ஆனா இருக்கிறதுலே ஒஸ்ட் வந்து இவர் தான் அப்படின்ற மாதிரி தெரியுது. ஏன்னு பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு பாயிண்ட்டை பேசணும் அப்படின்றது அங்க பேசுறது இல்லை. யாரு வந்து பேசினாலும் காது கொடுத்து நான் வந்து கரெக்டா கேட்கறேன், காமா இருக்கேன் அப்படின்ற மாதிரி ரியாக்ட் பண்றது. எதுக்கு அந்த வீட்டுக்குள்ள வந்தீங்க? அங்க ஒரு பிரச்சனை நடக்குது, அதுல உங்களுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கணும், அந்த ஸ்டாண்ட்ல ஒண்ணு நிக்கணும். ஆமா திவ்யா நீ சொன்னது தப்பு, இல்ல பார்வதி நீ சொன்னது தப்பு அப்படின்ற மாதிரி நிக்கணும். அது எந்த மாதிரி இவர் வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்க மாட்டாரு. இவர் என்ன பண்றாருன்னா பார்வதி வந்து சொல்றாங்களா, ஆ சொல்லு பார்வதி சொல்லு பார்வதி அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் ஊன் கொட்டுறாப்லே. அதே மாதிரி திவ்யா சொல்றாங்களா, சொல்லு திவ்யா சொல்லு திவ்யா அப்படின்ற மாதிரி ஊன் கொட்டுறாரு. இன்னொன்னு பயங்கரமா பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு விஷயம் தெரியவே மாட்டுது. பார்வதிக்கு பிளைண்டா அமித் வந்து சப்போர்ட் பண்றாரோ அப்படின்ற ஒரு ஃபீல் வருது. ஆக்சுவலா லைவ்ல வந்து ரெண்டு பேருக்கும் சண்டை போச்சுங்க, திவ்யாவுக்கும் பார்வதிக்கும். என்ன மேட்டர்னா காலையில மைக்கு போடாததுக்கு வந்து திவ்யா வந்து திவாகரை பார்த்து சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் ரிப்ளை பண்ண மாட்டார். பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க திவ்யா வந்து நக்கல் பண்ணுவாங்க, கத்தி பேசாத அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி அவங்க பாடி லாங்குவேஜ் தெரியல எப்பவுமே அந்த எப்படி பிஹேவியரே அதான் வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி பண்ணுவாங்க. சில பேர் சொல்றாங்க, ஏன் ப்ரோ ஆறு பாரு வந்து அட்டாக் பண்றீங்க, பாரு வந்து அந்த அளவுக்குலாம் இல்லை, அவங்க தானே கண்டென்ட் கொடுக்குறாங்க. சீரியஸ்லி சொல்றேன், கண்டென்ட்டுக்காக பார்வதியை லைக் பண்ணும் அப்படின்ற மைண்ட் செட்டை தயவு செஞ்சு விடுங்க. பிக் பாஸ்ல பார்வதி இல்லைன்னா பிக் பாஸ் ஓடாதுன்னு இல்லை, கொஞ்சமாவது யோசிங்கடா. பிக் பாஸ் வந்து பார்வதியால ஓடல, முதல்ல தெரிஞ்சுக்கோ. பிக் பாஸ்னு ஒரு ஷோல பார்வதி இல்லைனாலும் கண்டென்ட் வரும். ஏதோ எனக்கு ஒண்ணுமே புரியலையே, எவ்வளோ கே கேவலமான கேடுகெட்ட கண்டென்ட் கொடுத்தாலும் ஓகேவா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பின்ன பார்வதி அடிக்காம என்ன பண்றது? அந்த பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்கு. ஆக்சுவலா இங்க திவ்யா வந்து நான் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்ல வரல. அதுக்கு திவ்யா பண்றது வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த பாசி ஆட்டிடியூட் இருக்குல்ல, அது இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, கேப்டனா இருந்தா இப்படி தான் நான் டிசைட் பண்ணுவேன், நான் போல்டா டிசிஷன் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படின்னும் போது அவங்க வந்து இப்போ எப்படி சொல்றது, இவர் பிரவீன்ராஜ் வந்து நான் ஆர்மி ஆஃபீஸர் மாதிரி ரன் பண்ண போறேன்னு சொன்னார்ல, அதே மாதிரி இவங்க என்ன சொல்றாங்க, எனக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு, ஸ்ட்ரிக்டா இருக்கணும், பேசும்போது பேசக்கூடாது. அது அவங்களே சில இடத்துல மீறுறாங்க, அவங்க மேல குற்றச்சாட்டு இருக்கு, அவங்கள வந்து விஜய் சேதுபதி போட்டு அடிக்கட்டும், அதாவது நீங்க ஒரு சில விஷயத்தை சொல்லிட்டு நீங்களே ஃபாலோ பண்ணல அப்படின்னு கேட்கறாங்க, அதுக்கு அவங்க ரிப்ளை பண்ணிக்கிட்டும் அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. திவ்யா பண்றதுல சில தப்பு இருக்கு, ஓகேங்களா. ஆனா இங்க பார்வதி வந்து தொடர்ந்து அவங்க பர்சனல் பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னா இங்க விஷயத்துக்குள்ள வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அவங்க டைரக்டா பாத்தீங்கன்னா டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. திவ்யாவையும் சரி சாண்ட்ராவையும் சரி. அவங்க அட்டாக் பண்றதுக்கான ரீசன் என்ன தெரியுமா, அவங்கள பத்தின விஷயத்தை போட்டு கொடுத்தாங்க. சிம்பிளா அவள் தாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வன்ம வன்மம் இல்ல வன்ம குடோனு வன்ம குடோனை வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இறக்கி வச்சிருக்கானுங்க. இது வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு கேரக்டரை பிக் பாஸ் ஹிஸ்டரியில நம்ம பார்த்திருக்கவே முடியாது. சில பேர் சொல்லலாம், என்ன ப்ரோ இப்படி அட்டாக் பண்றீங்க, ப்ரூட்டலா இருக்கு அப்படின்னா, ஐயோ இதோட மோசமா அட்டாக் பண்ணலாங்க, அவ்வளவு மோசமான ஒரு கேரக்டர்.
அது வந்து எப்படி சொல்றது, போய் இன்னொருத்தவங்களை போயிட்டு பார்த்தீங்கன்னா டேரக்டா வாண்டடா சண்டைக்கு வா வான்னு கூப்பிடுவாங்களே, அதை தான் பார்வதி பண்ணிட்டு இருக்காங்க. இங்க என்ன மேட்டர்னா திவ்யா வந்து செம்மையா வந்து பார்வதி ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். அதாவது பார்வதி ஒரு விஷயம் பேசிட்டு பார்வதி வந்து இந்த மாதிரி ஒரு அடுத்த கட்டத்துக்கு சண்டைக்கு வந்து வலிக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, உன்னை கண்டுக்காத மாதிரி நீ கத்திட்டு கடை அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க. அந்த ஆட்டிடியூட் உண்மையிலே கரெக்ட். ஏன்னா பார்வதிக்கு நீங்க ஸ்கோப்பே கொடுக்க கூடாது. நீ பாட்டு நாய் மாதிரி ஒரு பக்கம் கத்திட்டு போனா கத்திட்டு போ அப்படின்ற மாதிரி விட்டுடணும். நீங்க ஸ்கோப் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எப்படி சொல்றது, ஒரு நார்மலான ஒரு கேரக்டர் நீங்க பேசுறீங்கன்னா திருப்பி பேசலாம். அந்த கேரக்டர் வந்து திருப்பி வந்து ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கும், உங்களை மார்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். மார்க் மீன்ஸ் எப்படி சொல்றது, ஒரு மாதிரி பாடி லாங்குவேஜ் வந்து ஒரு மாதிரி ஒரு கேவலமான ஒரு பாடி லாங்குவேஜ். அந்த கேவலமான பாடி லாங்குவேஜ் வந்து பார்வதி கிட்ட இருக்கு. ஸோ அதை வந்து திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பா ஆப்போசிட்ல இருக்கவங்க காண்டாயிடுவாங்க. பார்வதி வந்து வார்த்தையை விட மாட்டாங்க. அதுல வந்து பார்வதி கிளவர், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. பார்வதி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒரு மாதிரி தப்பான கெட்ட வார்த்தையோ அந்த மாதிரி வார்த்தை வராது. ஆனா அவங்க பாடி லாங்குவேஜ் ஆப்போசிட்ல இருக்கவங்கள வெறியாகி மூஞ்சிலே பங்கு பங்குன்னு ரெண்டு குத்தி இல்லாம அப்படின்ற மாதிரி தோண வைக்கும். அந்த மாதிரி ஒரு மாதிரி கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மாதிரி எப்படி சொல்றது, தெருநாயே பரவாயில்ல அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கத்திட்டு இருப்பாங்க. அவ்வளோ மோசமான ஒரு ஆட்டிடியூடோட ஒருத்தவங்க சுத்திட்டு இருக்காங்க. இங்க வந்து பிரச்சனை என்னன்னா, நான் சொல்றேன் மைக்கு போடாததுக்கு வந்து திவாகர சொன்னதுக்கு பார்வதி வந்து பேசுனாங்க. ஸோ அங்கேயே பார்த்தீங்கன்னா பார்வதிக்கும் திவ்யாவுக்கும் ஒரு சண்டை வந்து வந்துருச்சு. அதாவது இந்த மாதிரி அதாவது ரெண்டு பேருக்குள்ள ஆல்ரெடி பிரச்சனை இருக்குல்ல, ஸோ இந்த பிரச்சனையும் சே அடிஷ்னலாக சேர்ந்துருச்சு. திவ்யா கேட்பாங்க, எதுக்கு இந்த மாதிரி ஒரு மாதிரி பண்ணிக்காம நல்லா இருக்கு பார்வதி அப்படின்ற மாதிரி திருப்பி இவங்களும் கவுண்டர் கொடுக்க ரெண்டு பேரும் கவுண்டர் கொடுத்துட்டு அது மாதிரி திருப்பி பார்வதி கத்திக்கிட்டே இருப்பாங்க, அமைதியாயிடுவாங்க. அப்பயே திவ்யா சொல்லுவாங்க, இந்த மாதிரி என்ன இந்த பொண்ணு இப்படி இருக்கா, இப்படி ஒரு பொண்ணை பார்த்துருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த டாஸ்க், அந்த ஹோட்டல் டாஸ்க் இருக்குல்ல, அதை எடுத்து படிக்கும் போது இப்போ என்ன மேட்டர்னா திவ்யா வந்து பார்வதி வந்து அடுத்தடுத்து கொஸ்டின் கேட்டுனே இருப்பாங்க. ஸோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கையை ஆக்ஷன் காட்டும், மூடிட்டு உட்காரு அப்படின்ற மாதிரி கையை காமிச்சிருவாங்க. அதை வச்சு பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா நோன்றாங்க, எப்படி சொல்லுவேன் எப்படி சொல்லுவேன் எப்படி சொல்லுவேன் அப்படி சொல்லுவேன்னு சொல்லிட்டு, ஏன்னா நீ பண்றதுக்கு உனக்கு அப்படிதான் ரியாக்ஷன் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கான்வர்சேஷனே வச்சுக்கல. திவ்யா அங்க வந்து விலகி விலகி போறாங்க. அப்பா உங்ககிட்ட பேசக்கூடாது, என்ன வேணா பேசிட்டு போ அப்படின்ற மாதிரி விலகிட்டு போறாங்க. எனக்கு தெரிஞ்சு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து திருப்பி பேசணும் அப்படின்னு நினைப்பீங்க, பேசவே கூடாது. ஏன்னா பார்வதி கிட்ட வந்து நீங்கள் பேசுனீங்கன்னா காலி. திவ்யா பண்ணதாங்க தப்பான்னு கேட்டீங்கன்னா எஸ் தப்பு தான். அவங்க எப்படி அதை பண்ணுவாங்க, யாராக இருந்தாலும் அது அந்த ஒரு லாங்குவேஜ் இருக்குல்ல, பாடி லாங்குவேஜ், அதை நீங்களும் பண்ணுற தப்பு தான். இப்போ திவ்யா மேலே இருக்க தப்பு என்னன்னா, அவங்க ஒரு விஷயம் உங்களை ட்ரிகர் பண்ணுறாங்க, நீங்கள் ட்ரிகர் ஆகி திருப்பி அதையே நீங்களும் பண்ணுறீங்க அப்படின்றது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேம் சேம், பிக் பாஸ் சொன்னால சேம் சேம்னு அந்த மாதிரி சேம் சேம்னு ஆகிடும், இல்லை சேம் சேம்னு ஆகிடும். ஏன்னா இப்போ அவங்க ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா திருப்பி இப்போ கமருதீன் வந்து அடிக்க வர்றாருன்னா திருப்பி துஷார் அடிக்க போனால் ரெண்டு பேர் மேலேயும் தான் தப்பு இருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா பார்வதியும் திவ்யாவும் பண்ணிட்டு இருக்காங்க. பார்வதி ஒரு விஷயத்தை ட்ரிகர் பண்றாங்க, திருப்பி திவ்யாவும் அதை பார்த்தீங்கன்னா ரிப்ளைக்கு அதையே பண்றாங்க. அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சு இதுக்கு வந்து ஒரு கிளாரிட்டியே விஜய் சேதுபதியெல்லாம் கொடுக்க முடியாது, வீக்கெண்ட் எபிசோட்லையும் பார்த்தீங்கன்னா வராது. ஏன்னா இது வந்து ஒரு மாறி போயிட்டு இருக்கு. கண்டிப்பா சொல்றேன், இது அடுத்த லெவல் நெக்ஸ்ட் லெவல் சண்டை வந்து கண்டிப்பா பார்வதி வலிப்பாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன இப்படி பேசுறா பாரு, அவ்வளோ சும்மா விட மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு இது பிரச்சனை இல்லை, அவங்க வந்து இப்படி கை காமிச்சது இதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் வெளியில இந்த மேட்ரு எது வந்து பேசுனாங்களே அங்கேயே சோலி முடிஞ்சுது, அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி. இன்னொன்று, இந்த வீட்டுக்குள்ள ஒரு கேரக்டர் அப்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா நான் எதையுமே மதிக்க மாட்டேன். பிக் பாஸ் விஜய் சேதுபதியே சொல்றாருல, இந்த மாதிரி பார்வதி நீங்க எந்த ரூல்ஸை தான் மதிச்சிருக்கீங்க, ஏன் சார் ஃபன்னா பேசுறீங்க, எனக்கு புரியலையே. விஜய் சேதுபதி அவர்கிட்ட ஒரு கொஸ்டின் இருக்குது, ஏன் பார்வதி கிட்ட ஃபன்னா பேசுறீங்க, நீ எந்த ரூல்ஸுமே எதமா மதிச்சிருக்க இதை மதிக்கிறதுக்கு அப்படி கேட்கக்கூடாது சார். பார்வதி உன்னால மதிக்க முடிஞ்சா வீட்டில் இரு, இல்லை கிளம்பி ஓடி போயிடு அப்படின்ற மாதிரி கேட்கணும். எதுக்கு இந்த மாதிரி பேசுறீங்க எனக்கு புரியல. பார்வதி எந்த ரூல்ஸ் எதையுமே ஃபாலோ பண்ணாம எல்லாரையும் அகேன்ஸ்டா ஒரு மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. வீட்டுக்குள்ள எல்லாரும் ஒன்று ஃபாலோ பண்ணுவாங்க, இவங்க மட்டும் ஃபாலோ பண்ணாம இருப்பாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, ஒரே வார்த்தையில முடிச்சிருவாங்க. இந்த மாதிரி மற்றவங்களாம் ஒரு விஷயம் சொல் பண்றாங்கன்னா அது நான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பத்து பேர் பண்றாங்கன்னா நான் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பிக் பாஸ் சொன்னாலும் சில சமயம் ஃபாலோ பண்ணுவாங்க. விஜய் சேதுபதி வந்து ரொம்ப ரொம்ப கேஷுவலாக பண்றாரு. அதாவது ஓகே அந்த மாதிரி மற்றவங்க பண்றது வந்து நீங்க எதுவுமே பண்ண மாட்டீங்க, நீங்க ஏன் பார்வதி இப்படி இருக்கீங்க, ரொம்ப கேஷுவலாக கேட்கறாரு. அது என்னால் அக்செப்ட் பண்ணவே முடியல. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி அவர் பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு. பார்வதி வந்து இந்த ஆட்டிடியூட் இருக்குல்ல, இந்த மாதிரி பண்றாங்களே, பிக் பாஸ் சொல்ற ரூல்ஸ் அந்த எதையுமே எதுக்குமே ஒத்து போகாம மற்றவங்க கூட பார்த்தீங்கன்னா ஒத்து போகாம ஒரு மாதிரி பண்றாங்கல்ல, எதையுமே நான் மதிக்க மாட்டேன், இப்படி தான் பண்ணுவேன், இப்படி தான் இருப்பேன் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட் இருக்குல்ல, அது விஜய் சேதுபதி தான் கண்ட்ரோல் பண்ணணும். ஒரு ஹோஸ்டா அவர் தான் பேசணும், பிக் பாஸ் வந்து பேச முடியாது. அது வந்து இது நீங்க நினைப்பீங்க கண்டென்ட் வருதுல ப்ரோ, கண்டென்ட் வருதுல அப்படின்ற மாதிரி சில பேர் நினைக்கிறீங்களே, அந்த தாட்டை தயவு செஞ்சு தூக்கி போடுங்க. இந்த கண்டென்ட் வேணாம் நம்மளுக்கு. வந்து டாஸ்க்ல இருந்து ஒரு லாஸ்ட் போன சீசன் எயிட் எடுத்துக்கோங்களேன், கண்டென்ட் எங்கிருந்து வந்ததுன்னு நினைக்கிறீங்க? இங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஈகோல அடிச்சுக்கிறதுனால கண்டென்ட் வரல. அவங்க வந்து டாஸ்க்ல அடிச்சுப்பாங்க. டாஸ்க்ல வந்து இப்போ முத்துக்குமரன் ஒரு பாயிண்ட் வைப்பான், அருண் ஒரு பாயிண்ட் வைப்பாரு. ஸோ ரெண்டு பேரும் அப்படி தான் அடிச்சுப்பாங்க. இதுக்கு முன்னாடி சீசனும் அப்படி தான் இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க சின்ன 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 விஷயம் இங்கேருந்து உட்கார முடியாது, அங்க போய் உட்காருன்னா ஏன் நாங்க இங்க உட்காரக்கூடாதா அப்படின்ற மாதிரி அது ஒரு டாபிக் எடுப்பாங்க. நீ வந்து எப்படி சொல்றது, பாத்ரூம்ல தான் பாத்ரூம் போகணும் அப்படின்னா நான் வந்து நடு ஹாலில் போயிட்டு இங்க தானே பாத்ரூம் போவேன், என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பார்வதி பண்ற ஒன்னொன்னும் அது வந்து ஏத்துக்கவே முடியாத விஷயமா இருக்கு. பார்வதி கோட்டு போறவங்கள சிம்பிளா ஒன்று யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு கேரக்டர் உங்க வீட்டில் இருந்ததுன்னா நீங்க எப்படி அந்த கேரக்டர் வந்து அக்செப்ட் பண்ணுவீங்க? நான் இப்படி தான் பண்ணுவேன், என்ன பண்ணுவேன், எதுக்கு எடுத்தாலும் இதை தான் செய்வேன், என்ன பண்ணுவேன், இந்த கேரக்டர் எப்படி அக்செப்ட் பண்றீங்கன்னே தெரியல. அதே சமயத்தில் சேம் திவ்யா பண்றது வந்து அவங்க பண்றது ரொம்ப பெரிய தப்பு. பார்வதி எது எதெல்லாம் தப்புன்றாங்களோ பார்வதி பண்றதை திருப்பி அவங்களுக்கே கொடுக்குறாங்க. அது வந்து எப்படி சொல்றது, ஒரு அது அது உங்களுக்கு பாயிண்டாவே இருக்காது. வீக்கெண்டில் நீங்க ஒரு பாயிண்ட் வச்சீங்கன்னா விஜய் சேதுபதி கண்டிப்பா இதான் கேட்பாரு. அப்ப நீங்க எதுக்கு திவ்யா ஆக்ஷன் காமிச்சிங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்பாரு. ஆனா இங்க ஓப்பனா ஒரு விஷயம் சொல்லவா, செம்மையா ட்ரிகர் பண்றாங்க. பார்வதியை பொறுத்த வரைக்கும் சண்டைக்கு வா வான்னு கூப்பிட்டுக்கிறாங்க. திவ்யா எப்ப சண்டைக்கு போக போறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்குள்ள ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா மேனேஜர் அசிஸ்டன்ட் மேனேஜர்ன்ற பொசிஷன் கொடுத்துட்டாங்க. பெரிய கலவரம் காத்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த அமித் வந்து இப்படி வந்து சொம்படிக்கிறாரு, அதாவது ஒரு போல்டா ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்காம பார்வதி பேசுறதுக்குலாம் ஊ ஊ ஊன்னு தலையாட்டினுங்கிறாருல, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பார்வதினு இல்லை, எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சொம்பா மாறிட்டு இருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றது கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.